ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நான் சொல்லும் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கைக்கு பொருந்தும். நீ உன் முயற்சியாலும் உன் சிந்தனையாலும் மட்டுமே முன்னேறுகின்றாய். அதை பார்த்து சிலர் பொறாமையோடு விமர்சனங்களை வீசுவார்கள். ஆனால் நீ அதை கவனித்தால் உன் முன்னேற்றம் தடுக்கப்படும். ஆகையால் கவலைப்படாமல் உன் இலக்கை நோக்கி செல். என் அருளும் என் ஆசிர்வாதமும் எப்போதும் உன் முன் இருக்கும். என்னிட நீ கேட்ட வரம் தாமதம் ஆகிறது என்ற வருத்தம் உன்னுள் இருக்கின்றது. ஆனாலும் என் மீது நீ கொண்ட பாசமும் நம்பிக்கையும் துளி அளவும் குறையவில்லை. கவலைப்படாதே, என் ஆலயம் வா. நீ என் ஆலயத்திற்குள் வந்த உடனேயே நீ கேட்ட வரத்தை என் கரங்களில் இருந்து பெற போகின்றாய் என்று அர்த்தம். உனக்கு தேவையானதையும் நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன் என்று அர்த்தம். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்து இருந்தாலும் இனி அந்த கஷ்டம் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். இந்த இரவு நேரத்தில் உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது, உன் மனதில் உருவாகும் சந்தேகங்கள், கவலைகள் அனைத்தும் நான் அறிவேன். உன் சந்தேகங்களுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினமும் பதிலளித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் கவலைகளுக்கும் ஏதாவது ஒரு வடிவில் உதவி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருந்தும் மனம் வாடுகின்றாய். கலங்காதே பிள்ளையே, உனது கஷ்ட காலம் அப்படி ஒரு நேரமாக இருக்கிறதால் உனக்கு இந்த கவலையும் தோன்றுகின்றது. பயத்தை ஏற்படுத்தி உன்னை குழப்பத்தில் வைத்து இருக்கின்றது. ஊழ்வினை காரணமாக இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. நிச்சயம் இந்த நிலை மாறும். துயரங்கள் மாறி உன் மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் தெளிவடையும். நேரம் கூடிய விரைவில் வரும் பிள்ளையே. ஆகையால் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு கண் உறங்கு. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று நினைக்காதே. அந்த நாள் விடியும் நேரமாக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தோடு இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும்.
உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை அனைத்துமே நான் கொடுப்பேன். உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை பிள்ளையே. ஏன் இந்த தாமதம்? என் கனவுகள் எதுவும் எனக்கு கை கூடாதா என நீ புலம்பும் புலம்பல் என் செவிகளில் விழாமல் இல்லை. உன் கனவுகள் அனைத்தையும் நினைவாக்கி நான் கொடுக்கின்றேன். ஓம் முருகா.